அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொங்கு வெள்ளாள கவுண்டரில் இருக்கிற சாஃப்ட்வேர் லைனில் இருக்கிற ஆண்கள் வரன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் எஸ் ரஞ்சித்குமார், படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. ஐடியில் பெங்களூரில் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. மாத வருமானம் நாற்பதாயிரம். பிறந்த தேதி பதிமூணு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, நேரம் நாலு நாற்பத்தி நாலு பிஎம், கிழமை சனி, ராசி கன்னி, நட்சத்திரம் சித்திரை, லக்னம் மிதுனம். இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து சண்முகம், அம்மா பேர் வந்து கவிதா. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் பெரிய கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து அவினாசி. சொத்துவரம் வந்து பூமி ஒரு மூணு ஏக்கரை இருக்குது, தறி ஒரு பதினாறு ஓடுதுன்னு சொல்லியிருக்காங்க. சொத்து மதிப்பு வந்து ஒரு ஆறு கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல குடும்பமாக இருக்கணும், ஐடி ஃபீல்டில் இருக்கிற மாதிரி மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் மகேஸ்வரன், படிப்பு எம்சிஏ முடிச்சிருக்காங்க. இப்போ சாஃப்ட்வேர் இன்ஜினியராக சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் அறுபத்தைந்தாயிரம். பிறந்த தேதி இருபத்தி ஏழு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, நேரம் ஆறு ஐம்பத்தி ஏழு பிஎம், கிழமை வியாழன், ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம், லக்னம் கும்பம். இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து சாமியப்பன், அம்மா பேர் வந்து புஷ்பா. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் செல்லன் குடத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோபிப்பாளையம். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, பூமி அஞ்சு ஏக்கரை இருக்குது. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, டிகிரி முடித்த சாஃப்ட்வேர் லைனில் இருக்கிற மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் யூபி கௌதம், படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. ஐ ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் எழுபதாயிரம். பிறந்த தேதி பதினெட்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, நேரம் ஏழு நாற்பத்தி ஏழு ஏஎம், கிழமை புதன், ராசி துலாம், நட்சத்திரம் சுவாதி, லக்னம் கும்பம். இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று, தங்கச்சிக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து பெரியசாமி, அம்மா பேர் வந்து சித்ரா. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் பெரியன் கொடுத்த சார்ந்தவங்க. சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு மூணு கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்லா படித்து நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரி மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பி வினோத், படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் நாற்பத்தைந்தாயிரம். பிறந்த தேதி ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, நேரம் ஆறு நாற்பது ஏஎம், கிழமை புதன், ராசி ரிஷபம், நட்சத்திரம் ரோஹிணி, லக்னம் மிதுனம். இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து பழனிசாமி, அம்மா பேர் வந்து ஸ்லோச்சனா. இவங்க கொங்கு வேளா கவுண்டரில் கணந்தங்குட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து அவினாசி. சொத்துவரம் வந்து பூமி பன்னெண்டு ஏக்கர் தோட்டம் இருக்குது, தறி பன்னெண்டு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு முப்பது கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரி மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் டி பொன்ராஜ், படிப்பு எம்சிஏ முடிச்சிருக்காங்க. சாஃப்ட்வேர் இன்ஜினியராக பெங்களூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் ஒரு லட்சத்தி அறுபத்தைந்தாயிரம். பிறந்த தேதி பதிமூணு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, நேரம் நாலு ஐம்பது ஏஎம், கிழமை வெள்ளி, ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம், லக்னம் ரிஷபம். இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து திருமலசாமி, அம்மா பேர் வந்து தனலட்சுமி. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் செங்கனன் கூடத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து திருப்பூர்.
சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, முப்பத்தி ஏழு சென்ட் காலிடம் இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு மூணு கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரி மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பிரபு, படிப்பு எம்சிஏ முடிச்சிருக்காங்க. பெங்களூரில் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டுருக்காரு. மாத வருமானம் இரண்டு லட்சம். பிறந்த தேதி இருபத்தி ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, நேரம் பத்து முப்பத்தி ஆறு ஏஎம், கிழமை வெள்ளி, ராசி கன்னி, நட்சத்திரம் அஸ்தம், லக்னம் மீனம். இவங்களுக்கு செவ்வாய் தோசை இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அண்ணாக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து மகாலிங்கம், அம்மா பேர் வந்து சித்ராதேவி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் கண்ணன் கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து திருப்பூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, ஏழு சென்ட் காலிடம் இருக்குது, பூமி ஒரு நாலு ஏக்கர் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு ஏழு கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரி மணமகனை மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கே கௌதம், படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் அறுபதாயிரம். பிறந்த தேதி ஆறு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, நேரம் ஒன்று ஐம்பத்தி அஞ்சு பிஎம், கிழமை ஞாயிறு, ராசி கடகம், நட்சத்திரம் பூசம், லக்னம் துலாம். இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, அப்போ அப்பா பேர் வந்து கருப்புசாமி, அம்மா பேர் வந்து மகேஷ். இவங்க கொங்குவேல கவுண்டரில் ஓதாலன் கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து சென்னிமலை. சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, தோட்டம் ஒரு நாலு ஏக்கரை இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு மூணு கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்லா படித்து நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பி தாமோதரன், படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. மெக்கானிக்கல் இன்ஜினியராக கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் முப்பத்தைந்தாயிரம். பிறந்த தேதி ஒன்பது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, கிழமை வெள்ளி, ராசி துலாம், நட்சத்திரம் சுவாதி, லக்னம் விருச்சகம். இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து பெருமாள், அம்மா பேர் வந்து ரத்னா. இவங்க கொங்குவேல கவுண்டரில் பெருங்குடியான் கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து சக்தி. சொத்துவரம் வந்து தோட்டம் ஒரு நாலு ஏக்கரை இருக்குது, சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரி மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஆர் சதீஷ்குமார், படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. ஐடியில் கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் முப்பதாயிரம். பிறந்த தேதி அஞ்சு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, நேரம் எட்டு பதினாறு பிஎம், கிழமை வெள்ளி, ராசி மிதுனம், நட்சத்திரம் திருவாதிரை, லக்னம் கடகம். இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று, அப்பா பேர் வந்து ராஜ்குமார், அம்மா பேர் வந்து சரஸ்வதி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் முழுக்காதன் கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து ஆழாமலையம். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, சைட் இடம் ஒரு பத்து சென்ட் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. தோட்டம் ஒரு மூணு ஏக்கர் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா டிகிரி முடிச்சு நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரி மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பி வினோத், படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் நாற்பத்தைந்தாயிரம். பிறந்த தேதி ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, நேரம் ஆறு நாலு ஏஎம், கிழமை புதன், ராசி ரிஷபம், நட்சத்திரம் ரோஹிணி, லக்னம் மிதுனம். இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து பழனிசாமி, அம்மா பேர் வந்து ஸ்லோச்சனா. இவங்க கொங்குவாட கவுண்டரில் கணந்தன் கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து திருப்பூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, தோட்டம் ஒரு பன்னெண்டு ஏக்கர் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு வந்து இருபத்தஞ்சு கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா டிகிரி முடிச்சு நல்ல வேலை இருக்கிற மாதிரி மணமகளை எதிர்பார்க்குறாங்க.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்த மாதிரி மேலும் பல ஜாதகங்களை பார்க்கவும் இது போன்ற பல அர்த்தமுள்ள வீடியோக்களை காணவும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நம்ம மேற்கொண்டு பார்த்துக்கலாம்.
மறக்காமல் நாங்கள் போகிற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு ஷோ ஆகும். மறக்காமல் இது எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலிமா மற்றவங்களும் பயனடைஞ்சதாக இருக்கட்டும். நன்றி.